Jungle. Audio Jungle.
Chennai central ரயில் நிலையம் அருகே சென்று கொண்டிருந்த கார் திடீரென தீப்பிடித்து எரிந்த சம்பவம் நடந்துள்ளது. காரின் இன்ஜின் பகுதியில் இருந்து புகை வந்ததை கவனித்த கார் டிரைவர் உடனடியாக காரை நிறுத்திவிட்டு கீழே இறங்கினார். இதையடுத்து சில நொடிகளிலேயே கார் பற்றி எரிய தொடங்கியது. தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்த நிலையிலும் கார் முழுவதுமாக எரிந்து சேதம் அடைந்தது. உயிரிழந்தார் தந்தை மகனின் கேவலமான செயல். கேரளாவில் கடந்த ஆண்டு தாமஸ் வயது எண்பது மற்றும் அவரது மனைவி ரோசி ஆகியோர் தங்களது மகன் ஜெய்சன் மற்றும் மருமகள் ரின்சி ஆகியோரால் முதியோர் இல்லத்தில் சேர்க்கப்பட்டனர். நேற்று இதையடுத்து ஆரிம்பூரில் உள்ள வீட்டிற்கு தாமஸின் உடலை கொண்டு வந்தபோது வீட்டின் கதவை மூடிவிட்டு ஜெய்சன் வெளியேறினார். இதை அடுத்து ஊர் மக்கள் தாமஸின் இறுதி சடங்கு செய்துள்ளனர். இபிஎஸ்க்கு துணை முதல்வர் பதிலடி. திமுகவை மிஸ்டு கால் கட்சி என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி விமர்சித்து இருந்தார். இதற்கு பதிலடி கொடுத்துள்ள துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், மிஸ்டு கால் கொடுத்து உறுப்பினர்களை சேர்க்கும் கட்சி திமுக அல்ல. திட்டங்கள் பற்றி வீடுதோறும் கலவி தட்டுகிறோம். தமிழர் விரோத பாஜகவுடன் கூட்டணி வைத்திருக்கும் இபிஎஸ் போன்று கமலாலயம் அமித்ஷா வீட்டின் கதவை தட்டவில்லை என கூறியுள்ளார்.